X X உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம காஞ்ச மிளகாய் வச்சு ஒரு அழகான ஒரு சிக்கன் தொக்கு செய்ய போகிறோம். ஸோ அதை எப்படி செய்கிறோன்றதை பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல கடாயை வச்சுருக்கோம் அடுப்பில். கடாய் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாய் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ இந்த எண்ணெய் ஊற்றும் போது எதுக்கு ஊற்றுறோன்னா அந்த மிளகாயை வறுக்கிறதுக்காக ஊற்றுறோம். ஓகே, அஞ்சு ஸ்பூன் நான் ஊற்றிருக்கேன். ஸோ எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம மிளகா இதில் போட்டு வறுத்துக்கலாம். நான் பத்து மிளகா போட்டிருக்கேன், எனக்கு கொஞ்சம் காரம் வேணுன்றதுனால. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஆஃப் கேஜி சிக்கனுக்கு இந்த அளவு. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணால் நீங்கள் காரம் கம்மியாக போட்டுக்கலாம். ஓகே, வறுபட்டுச்சு, நம்ம எடுத்துடலாம். ஸோ சிம்மில் வச்சுட்டு அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாம். இதில் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வெங்காயத்தை நம்ம நல்லா இது பண்ணிக்கலாம், வதக்கிக்கலாம். ஸோ இது கொஞ்சம் நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் ஸோ உப்பு போட்டுக்கலாம் இப்போது தேவையான அளவுக்கு. நல்லா வதங்கிச்சு, நம்ம வந்து இப்போது சிக்கன் போட்டுக்கலாம். ஹாஃப் கேஜி சிக்கன் நல்லா தண்ணி நல்லா வடித்து போட்டுருங்க. நீங்கள் இன்னும் சின்ன சின்னதாக கூட நீங்கள் பீஸ் போட்டுக்கலாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கொஞ்சம் தயிர் விட்டுக்கலாம். ஸோ நல்லா சாஃப்டாக வேகும் அப்போ தான். ஸோ நல்லா அப்படி கலக்கி நல்லா அப்படி கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடலாம், சிம்மில் வச்சிடலாம். அப்புறம் ஊறலாம். ஸோ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்துருக்கோம், லேசாக தண்ணி விட்ருக்கு. நல்லா கிளறி விட்டு ஸோ இப்போ கொஞ்சம் மூடிட்டு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த மிளகாய் அரைச்சிடலாம் அந்த கேப்பில். ஸோ நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல அந்த மிளகாய் இப்போ நம்ம அரைக்க போகிறோம். ஸோ பார்க்கலாம், அரைச்சாச்சு. ஓகே பாருங்கள், ஓகே. ஸோ திறந்து பார்க்கலாம், தண்ணி விட்ருக்கான்னு. நிறைய தண்ணி விட்ருக்கோம். பாருங்க, நல்லா தண்ணி விட்ருக்கு.
நம்ம தண்ணி வந்து கறி முங்குற அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி திருப்பி நம்ம மூடி வச்சுட்டு ஃபுல் ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு அப்புறமா சிம்மில் மாற்றி வச்சுக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம சிம்லேருந்து சிம் சாரி ஃபுல் ஃப்ளேம்லேருந்து சிம்முக்கு மாற்றிக்கலாம். ஸோ இது வந்து மண் கடாய், அதனால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மாற்றி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஹீட் அதிகமாகிடும். ஸ்டார்டிங்கில் தான் ஹீட் ஏறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹீட் அதிகமாகிடும். அதனால் நீங்கள் சிம்லேயே வச்சு ஓப்பன் பண்ணி விட்ருங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம சிம்லேருந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். ஏன்னா கறி வந்துச்சு, தண்ணி சீக்கிரமாக இழுக்கணும். அதனால் நான் வந்து இப்போ ஃபுல் ஃப்ளேமில் மாற்றுறேன். ஸோ இதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஸோ இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மிளகா பொடியை போட்டுடலாம். இதை நம்ம கொட்டி முடிச்சாச்சு, கிளறிக்கலாம். ம் இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக வரும். ஸோ இதை கொட்டினோடனே பாருங்கள், ஒரு சூப்பர் வாசனை வருது. ஸோ நீங்கள் அந்த ஸ்மெல்லை இது பண்ணோடனே உங்களுக்கு வந்து உடனே பசிக்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸோ தண்ணி கொஞ்சம் இருக்கும்போதே இது போடணும். அப்போ தான் நல்லா அந்த எசன்ஸ்லாம் வந்து நம்ம சிக்கனில் போய் நல்லா இறங்கும். இது மண் கடாயில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உடம்புக்கும் நல்லது. நீங்கள் மண் கடாயில் செஞ்சு சாப்பிடும்போது அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நான் பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஸோ உங்களுக்கு காரம் எப்படியோ நீங்கள் அதுக்கு எதுக்கு போடுங்க. ஆனால் பெப்பர் போட்டால் நல்லாயிருக்கும். நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நல்லா பெப்பர் போட்ட வாசனை அந்த பயங்கரமாக இருக்குங்க. நல்லா ரசத்துக்கு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஸோ லாஸ்ட்டில் எனக்கு வந்து கருவேப்பிலை தூவி சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். அதனால் நான் கருவேப்பிலை பொடி பொடியாக கட் பண்ணி அதை அதில் போடுறேன். ஸோ அவ்வளோதான், நல்லா ட்ரையாக வந்துருச்சு. ஸோ இதுதான் நம்ம சுவையான ட்ரை சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அடுப்பு ஆஃப் பண்ணோடனே பாருங்கள், நல்லா அது கொச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் கொஞ்ச நேரம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இது மண் கடாய் அப்படின்றதுனால உங்களுக்கு அது சூடு இருந்துகிட்டே இருக்கும். அதனால் பரட்டிக்கிட்டே இருங்க.
ஓகே, இன்றைக்கி நம்ம சுவையான ட்ரை சில்லி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். ஸோ இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு டிஷ்ஷோட சந்திக்கும் மாதிரி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சேனலை.